காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பல நேரங்களில் நமக்கு தோல்விகள், பல நேரங்களில் அதிகாரிகளுக்கு முன்னால் கூட வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகிறது. சோர்ந்து போகிறோம். ஏன் எனக்கு தோல்வி? ஒவ்வொரு நாள் காலையில் கண் விழிக்கும் பொழுது ஒரு சிலர், நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், இந்த காலை ஏன் விடுகிறது என்று வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பலர். இந்த காலை தியானத்திற்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒருவேளை தோல்வி அடைந்தவராய் வனாந்திரத்திலே சவுல் ராஜாவுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். இந்த ஓட்டம் எப்போ முடியும் அவருக்கு தெரியல. பல நாள் கண்ணீர் வடித்தார், பல நாள் கண்ணீர் வடித்தார். இஸ்ரவேல் இராணுவம் அவரை விரட்டுகிறது. ஒரு தெள்ளுப்பூச்சை வேட்டையாடுவது போல சமஸ்த இஸ்ரவேல் இராணுவம் ஒரு மனிதனை வேட்டையாட வனாந்திரத்துக்குள்ளே ஓடுகிறார்கள். தாவீது முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் ஆயிரம் கேள்விகள் அவருக்கு. இந்த ஓட்டம்தான் அவருக்கு கடவுளின் பிரமாணத்தை கற்றுக் கொடுக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த பிரமாணங்கள் அவருக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி அவனை ரட்சித்தார். தன் வாழ்வின் அனுபவத்தோடு நமக்கும் ஒரு ஆலோசனை தருகிறார். அவர் சொல்லுகிறார், அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டதே இல்லை, அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று எழுதுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த காலை தியானத்திலே அவர் உன்னோடு தெளிவாய் பேசுகிறார். அதிகாலையிலே எழுந்து அவர் சமூகத்திலே முழங்கால் படியிட்டு அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவர்கள் அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைகிறது.
ஹட்சன் டெய்லர் என்று சீன தேசத்திலே மிஷனரியாய் வந்தவர். ஒரு நாள் காலையிலும் சூரியன் உதிப்பதற்கு பல மணி நேரங்களுக்கு முன்பாகவே ஜன்னலை திறந்து வைத்து அதிகாலை குளிரில் நேர் முழங்கால் ஜெபித்து கொண்டே இருப்பார். கிழக்கு ஜன்னலை திறந்து வைத்து ஜெபித்து கொண்டே இருப்பாராம். அப்படியே சூரியன் உதிக்கும். அந்த சூரியனுடைய வெளிச்சம் அப்படியே முகத்திலே படும். அவர் முகம் சுட ஆரம்பிக்கும். அந்த சூரிய வெளிச்சத்தினாலே அவருடைய முகம் வெப்பமடைந்த பிறகு அப்படியே கண்களை திறந்து அவர் ஜெபத்தை முடிப்பார். ஒவ்வொரு நாள் காலையில் இந்த சூரிய ஒளியிலே தன்னுடைய ஜெபத்தை முடிக்கும் பொழுது சொல்ல, ஆண்டவரே, கோடிக்கணக்கான மைல்களுக்கு அங்கே இருக்கிற இந்த சூரியனிலிருந்து வருகிற இந்த கிரக கிரணங்கள் எப்படி என்னுடைய முகத்தை வெப்பப்படுத்தி இருக்கிறதோ அதே போல நீதியின் சூரியனாகிய உம்முடைய முகத்திலிருந்து வருகிற பிரகாசம் இந்த சீன தேசத்து மக்களுடைய உள்ளங்களிலெல்லாம் வெளிப்படட்டும் என்று சொல்லி ஆத்தும பாரத்தோடு தன்னுடைய ஜெபத்தை முடிப்பாராம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அதோடு அவர் முடிக்கவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி அவனை ரட்சித்தார். இஸ்ரவேல் இராணுவம் விரட்டுகிறது, என்ன நடக்கும் என்று தெரியாது. இராணுவத்தின் கைக்கு தப்பு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கூட அந்த இராணுவத்தில் ஆண்டவர் தாவீதை ஒப்பு கொடுக்கவே இல்லை. பிற்காலத்திலே அவர் சொல்லுகிறார், உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கனுக்கு வரும் பலனை காண்பாய். பிரியமான சகோதரனே, சகோதரியே, தோல்வியோடு உன் முகம் வெட்கப்பட்டு கொண்டே இருக்கிறதா? மேல் அதிகாரிகளுக்கு முன்னால் துக்கத்தோடு இருக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு ஜெயத்தை தர விரும்புகிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் அதிகாலை ஜெபம். தேவ சமூகத்திலே தனித்திரு. தேவ சமூகத்திலே தனித்து அவரை நோக்கி பார்த்து கொண்டிரு. உன்னுடைய முகம் பிரகாசம் அடைய ஆரம்பிக்கும்.
அந்த பிரகாசம் உன் மேல் அதிகாரிகளுக்கு முன்னால் உன்னை காரிய சித்தி உள்ளவனாய் நிறுத்தும். ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாய் நீ மாறுவாய். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொன்ன வார்த்தையின்படி அதிகாலையிலே உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொன்னீங்களே. இந்த ஏழை கூப்பிட்டான். ஒரு ஏழை கூப்பிட்டாலும் அதற்கு செவி கொடுத்து அதை கவனமாய் கேட்டு அவனுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தீர். பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அவர்களுக்கு சுற்றி சூழ இருக்கிற பிரச்சனைகளில் இருந்து அவர்களுக்கு ஒரு மெய்யான விடுதலையை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். விடுதலையை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.